தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு வேலைத்திட்டம் தேசிய வழிநடத்தல் சபை ஜனாதிபதி அனுர தலைமையில் கூடியது என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிப்பதை நோக்கமாக கொண்ட தேசிய செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக தேசிய வழிநடத்தல் சபையானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் முதன்முறையாக கூடியிருக்கின்றது. போதைப்பொருள் பாவனையை நாட்டிலிருந்து முழுமையாக இல்லாதொழிக்கும் பொருட்டு நாடும் ஒன்றாக என்ற தேசிய கண்காணிப்பு செயற்திட்டத்துக்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதற்காக தேசிய வழிநடத்தல் சபை ஒன்றை ஸ்தாபிக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நேற்று தினம் கூடிய தேசிய வழிநடத்தல் சபையானது போதைப்பொருள் வலையமைப்பை இல்லாதொழித்தல், போதைப்பொருளுக்கு அடிமையாகியுள்ளவர்களுக்கு புனர்வாழ்வளித்தல், போதைப்பொருள் ஒழிப்புக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளல், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கல், பொதுசன நிறுவனங்களை ஒன்றிணைத்து ஊடக கண்காணிப்புகளை மேற்கொள்ளல் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இந்த வழிநடத்தல் சபையை ஸ்தாபித்தலுக்கான அடிப்படை நோக்கத்தை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி போதைப்பொருள் பாவனையினால் இளைஞர்களிடம் பாடசாலை மாணவர்களிடம் எதிர்காலம் கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறது. அது நாட்டின் சமூக பொருளாதாரத்துக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ரவி செனவிரத்ன, சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க, கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ, விமானப்படை தளபதி வாசபந்து எதிரிசிங்க, கடற்படை தளபதி MG Panagoda ஆகியோரும் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றன. ஜனாதிபதி நாடும் ஒன்றாக ரட்டம எக்கட்ட என்ற ஒரு தேசிய செயற்திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. அதற்காக ஒரு வழிநடத்தல் சபை அமைக்கப்பட்டது. அந்த சபையினுடைய முதலாவது கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போதுதான் ஜனாதிபதி இதனுடைய முக்கியத்துவம், போதைப் பொருளுடைய தாக்கம், சமூகத்தினுடைய இவ்வாறு பின்தங்கி போவதற்கு முக்கியமாக இருக்கின்ற காரணியாக இந்த போதைப்பொருள் பிரச்சனை இருக்கிறது. பொருளாதார ரீதியில் மக்கள் பொருளாதாரத்துக்கு ஒத்துழைக்காமல் இருக்கின்ற நிலைமை அதிகரிப்பதற்கு இந்த போதைப்பொருள் பாவனை மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. கல்வித்துறையில் மாணவர்கள் சோபிக்காமல் இருப்பதற்கு இந்த போதைப்பொருள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கலாச்சாரம் தொடர்பாக சமூக கட்டமைப்பில் ஏற்படுகின்ற வீழ்ச்சிக்கு இந்த போதைப்பொருள் பிரதானமான காரணமாக இருக்கிறது. எனவே அப்படியான இலங்கையினுடைய ஒட்டுமொத்த சமூக பொருளாதார கலாச்சார மற்றும் ஏனைய முக்கியமான இளைஞருடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த போதைப்பொருள் தொடர்பான இந்த விடயத்தை இல்லாதொழிப்பதற்கான விடயங்களை மிக முக்கியமான விடயமாக கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான சகல ஒத்துழைப்புகளும் அரசாங்க பக்கமிருந்து வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று தினம் இந்த வழிநடத்தல் சபை கூட்டத்தின் போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.